ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 8ஆம் திருமொழி 4வது பாசுரம். முதல் மூன்று பாசுரங்களில் மத்ச, கூர்ம, வராக அவதாரங்களை பார்த்தோம். இப்போ என்ன வர போகிறதுன்னு உங்களுக்கு தெரியும், நரசிம்ம அவதாரம். எப்படி இருக்கு? உளைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் வெண்மிதும்ப வேற்றோன் அகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உயிரானை பெருந்தண் சென்னர் குலை தடிந்து களம் செய் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. உளைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் விண்விதும்ப வெற்றோன் அகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உயிரானை பெருந்தண் சென்னர் குலை தடிந்து களஞ்சை புறவில் கண்ணபுரத்து அடியேர் கண்டு கொண்டேனே. உளைந்த அரி, அரினா சிங்கம், உளைந்தன்னா பார்த்தாலே பயப்பட வைக்கக்கூடிய அரி, பயப்பட வைக்கக்கூடிய சிங்கம். மானிடமும், ஸோ சிங்கமும் மானிடமும் ஒன்று வித்து, ரெண்டும் ஒன்று சேர்ந்து உடனாய் தோன்ற, அப்படி ரெண்டும் சேர்ந்து வந்தால் ஒரு உருவம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு உருவம் உடனாய் தோன்ற. அதாவது நரனும் சிங்கமும் சேர்ந்து ஒன்றாய் தோன்றினால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட உருவம் அது. உழைந்த, அது பார்க்குறதுக்கும் பயப்படுற மாதிரி இருக்குது. உழைந்த அரியும் மானிடமும் உடனாய் ஒன்று வித்து தோன்ற அப்படின்னு கூட படிக்கலாம். உடனாய் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து தோன்ற விளைந்த சீற்றம் விண்வெதும்ப, அந்த அப்படி அப்படி இருக்கிற அந்த நரசிம்மனுக்கு உள்ள கோபம் இருக்கே, விளைந்த சீற்றம். வெறும் உள்ள பாகவத அபச்சாரத்தால் வந்த கோபம். விளைந்த சீற்றம் விண் வெதும்ப, ஆகாசத்தில் போய் சுடுறது. விண்ணனா இங்கே தேவலோகத்தில் போய் சுடுறது, வெதும்பனா அவர்களுக்கு அந்த உஷ்ணம் படுறது, அப்படிப்பட்ட கோபம். புரியுதா உங்களுக்கு? விளைந்த சீற்றம் விண் வெதும்ப வேற்றோன் அகலம், வேற்றோன எதிரியான இரணியனுடைய அகலம் மார்பை வெஞ்சமத்து யுத்தத்தில், ஒரு வெஞ்சமத்து ஒரு சண்டையில் பிளந்து பிளந்தவன் வளைந்த உயிரானை, பிழைந்த அந்த காரியம் செய்த வளைந்த உயிரானை, வளைந்த நகங்களை உடைய பெருமானை எங்கே பார்த்தேன்னு சொல்ல வரும். இதுவரையிலும் ஒரு தரம் படிச்சுடலாம் பொதுவாக. உழைந்த அரியும் மானிடமும் உடனாய் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் விண்வெதும்ப வேற்றோன் அகலம் வெஞ்சமைத்து பிளந்து வளைந்த உயிரானை, அந்த மாதிரியான வளைந்த கூர்மையான நகங்களை உடையவன். ஏன்னா வேற்றோன் அகலத்தை பிளக்கணும்னா அது வலிமையானதாகவும் இருக்கணும், கூர்மையானதாகவும் இருக்கணும். வளைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட நகத்தை உடைய அந்த பெருமானை பெருந்தண் சென்னர் குலை தடுந்து, பெருந்தன்னா பெருசாக இருக்குது, பெருசுன்னா வயலை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க, குளிர்ச்சியாக இருக்குது. அப்படிப்பட்ட சென்னல் குலை தடிந்து, அந்த சென்னலோட எல்லாம் முதிர்ஞ்சு போயிடுது. குலை தடிந்து அப்படின்னா முதிர்ச்சி பெற்ற நிலையில் இருக்கிறது, அறுவடைக்கு தயாராக இருக்கிற அந்த குலை. அதான் பெருந்தண் சென்னர் குலை தடிந்து களஞ்சை. களஞ்சைனா ஒரு மாதிரி சாயங்காலம் இருட்டு மாதிரி இருக்குது, அதான் களம்சை. புரியுதா? களம்சைனா சாயங்காலம் இருட்டு மாதிரி இருக்க களம்சை. அப்படிப்பட்ட புறவு, அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த இல்லை வலைகள் வயல்கள் சூழ்ந்த கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இந்த களம்சை புறவில்னா புரியுறதா உங்களுக்கு? இந்த நெல்லாம் முதிர்ந்து அப்படிலாம் தொங்கிறது, அதனோட கலர் கொஞ்சம் இருட்டாக இருக்கும். அதெல்லாம் அப்படி வயல் முழுக்க பார்த்தா ஒரு சாயங்காலத்தில் இப்படி இருட்டி கொண்டிருக்கிற சாயங்காலம் மாதிரி, அதான் களம்சை. களம்சை புறவில், புறவில்னா வயல்னு வச்சுக்கலாம். சாதாரணமாக புறவில்னா சோலைன்னு வச்சுப்போம். சோலைகள் வயல்கள் சூழ்ந்த கண்ணபுரத்து, திருக்கண்ணபுரத்தில் அடியேன் இவரை பார்த்தேன். வேற ஒன்றில் சௌரிராஜ பெருமாள் தான் நரசிம்மனாக வந்தார் அப்படிங்கிறத சொல்கிறது. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உழைந்த அரியும் மானிடமும் உடனாய் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் விண்விதும்ப வேற்றோன் அகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உயிரானை பெருந்தண் சென்னர் குலை தடிந்து களம் செய் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.